Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீட் கலெக்ஷனோட வந்திருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்றதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பேர்ல் கலெக்ஷன்ஸ். இந்த பேர்ல் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே வந்து நிறைய ஷேப்ஸ் இருக்குது. Round, small round, big round அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இது நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா single layer oval oval shape pearl pearl chain. So இந்த பேர்ல் பீட்ஸ் வந்து ரொம்ப லுக்காக நம்மளுக்கு ட்ரெடிஷ்னலுக்காக எடுத்து கொடுக்கும். ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பேர்ல்ஸ் இருக்குது. இதில் இந்த மாதிரி பேர்ல்ஸ் இருக்குது. அதாவது which means இந்த ஓவல் ஷேப்பில் இருக்குது. இதுலேயே வந்து நடுவில் நடுவில் கஸ்டமைசேஷன் மாதிரி பீட்ஸ் வந்து ஆட் பண்ணியும் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் இருங்க. ஸோ இந்த இந்த பீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஓவல், அதாவது ஸ்மால் பேர்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்மால் பேர்லில் அங்கங்கே ஆஷ் கலர் பீட் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதில் நம்ம டார்க் கலர் கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய கஸ்டமைசேஷன் பீட் பேஸ் பண்ணியும் அவங்க கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்படி வேணும்னா மேலே இருக்க நம்பரை டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸுமே அதில் தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அப்படி வேணும் அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிரும். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து எஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் வியர் வந்து சல்வாருக்கும் சூட் ஆகணும், சாரீக்கும் சூட் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சென்டரில் நல்லா ஒரு கோல்டு கலரில், ஸோ கோல்டு பீடில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே வந்து டிசைன் பண்ணி ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க அந்த கலரை. ஸோ இதில் வந்து பிளாக் வித் கோல்டு கலர் ரவுண்டில் இருக்குது. இது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெரூன் வித் கோல்ட்லேயும் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கியூப் அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே இந்த மாதிரி கோல்டு மைக்ரோ கோல்டு பீட்ஸையும் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப லுக்காக இருக்கும். ஸோ இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க, கே கேளுங்க, புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதோடைய ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா three hundred, four hundred, five hundred. நம்ம beads single row and double row அதுக்கேற்ற மாதிரி பீட்ஸுடைய ப்ரைஸ் மாறும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பீடு. என்ன பீடு இங்கே பாருங்களேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு பிளைன் பீட்ஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணுற மாதிரி ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா லுக்காக எடுத்து கொடுக்கணும் சென்டரில் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாம் அப்படி பிளைனாக வேணும்னாலும் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுலேயே வந்து ரெண்டு கலர் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு பிங்க் கலர். ஸோ இது வேணுன்றவங்களும் மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸு. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு அடுத்து பார்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஆஃபீஸ் வியரில் லுக்காக நம்மளுக்கு எடுத்துக்காட்டும். காட்டன் சாரீ ஆகட்டும், சல்வார் ம சல்வார் ஆகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே ஒரு காமனாக நம்மளுக்கு வியர் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஆஃபீஸ்க்கு ஆகட்டும், நம்ம ஃபங்க்ஷன்ஸு ஃபங்க்ஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி வியர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க ஸ்டோன் ஒர்க்ஸோட. அந்த சைடில் எல்லாமே ஒரு சில்வர் பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்க்குறதுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்யூட்டான கலெக்ஷன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி பேர்ல் பால்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணி ரொம்ப ஹைலைட் பண்ணி ரெண்டு பக்கம் கோல்டு பால் சிலிண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளோ லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து பார்க்குறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன். என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் ஃபர்ஸ்ட் செயின் எடுத்தோம் அப்படின்னா கோல்டு பிளாக்கு, அது மட்டும் இல்லாமல் நடுவில் ஒரு பிளாக் கலர்ல ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்து ஸோ இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு கோல்டு பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க, மைக்ரோ கோல்டு பீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நடுவில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பீடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைனும் வந்துட்டு யூனிக்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்துட்டு நம்மளுடைய ஆஃபீஸ் வேர் ஆகட்டும், வேறு ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், ஸோ ரொம்ப யூனிக்காக வியர் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்க. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு க்யூட்டான, அதாவது வந்துட்டு ரெக்டாங்கிள் ஷேப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, ஸ்கொயர் ஷேப்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு அங்கே சைடில் எல்லாமே gold with black colour beads use பண்ணி லுக்காக கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழவே பார்த்தீங்கன்னா silver beads, gold beads, black பீட்ஸ்ன்னு சொல்லி மூணு கலர் காம்பினேஷனோட எடுத்துகிட்டு வந்து இந்த செயினை லுக்காக கோல்டன் பீட்ஸ் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. கோல்டு, சில்வரு, பிளாக் பீட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணும்னாலும் மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ப்ரைஸ் டீட்டெயிலும் நான் அதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு Black colour bead combination chains தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த பிளாக் கலர் பீட் காம்பினேஷனில் பாருங்களேன், ரொம்ப செமையாக இருக்கும். இல்லாமல் இந்த மாதிரி ஷைனிங் பீட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு கலர் மூணு கலர் கிட்ட அழகாக இருக்கும். என்ன கலர் எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பிளாக்கு, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு purple colour, dark purple colour, brown colour. So இந்த கலர் டார்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். லைட் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்கை ப்ளூ கலர் எடுத்தோன்னா ஸோ அந்த மாதிரி காம்பினேஷனில் இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த பிளாக் பீட்ஸு இது வந்து நார்மல் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப லுக்காக இருக்குது. ஏன் அப்படின்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் வித் ஒயிட் ஸ்டோன் கலெக்ஷனோட ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப லுக்காக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.